மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து எந்த கல்வி கொடுக்குறோமோ இல்லையோ, நம்ம அறக்கல்வி, நெறிக்கல்வி, தியான பயிற்சி, தவ பயிற்சி கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா அவன் வந்து மனசை கையாளணும். சின்ன வயசுல இருந்து கையாண்டா மட்டும்தான் அவன் சிகரெட் பக்கம் போக மாட்டான். சிகரெட் பக்கம் போகாம நூலகத்துக்கு போவான். அம்பேத்கரை பத்தி படிப்பான், வேலுநாச்சியாரை பத்தி படிப்பான், வந்து அஞ்சலி அம்மாவை பத்தி படிப்பான், காமராஜரை பத்தி படிப்பான், பாரதியாரை பத்தி படிப்பான், பாரதிதாசனை பத்தி படிப்பான், விவேகானந்தரை பத்தி படிப்பான், வள்ளலாரை பத்தி படிப்பான். புரியுதுல சொல்றது? ரமண மகரிஷி பத்தி படிப்பான், ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி படிப்பான், நீங்க வந்து 18 சித்தர்களை பத்தி படிப்பான், அவன் மகாத்மா காந்தியை பத்தி படிப்பான். அப்ப அவன் மனசை கையால தெரியாம என்ன பண்றான்னா, ஃப்ரெண்ட்ஸுங்களோட கூடி அவன் வந்து சின்ன வயசுல எப்பயுமே நீங்க பாத்துங்க, சின்ன வயசுல மனசு வந்து தளர்வா இருக்கும். புரியுதுங்களா? அவனுக்கு வந்து வீக்னஸா இருக்கும் மனசு. அப்ப என்னன்னா, யாராவது ஒரு 10 பேர் சொல்லிட்டா கூட அது வந்து அவன் உண்மை நினைச்சு, அது ஒரு ஜாலி நினைச்சு, ஒரு சந்தோஷம் நினைச்சு அதுல போய் ஊந்துரும். அது வந்து சிகரெட்டா இருக்கட்டும், அது வந்து போதைப் பொருளா இருக்கட்டும், அவன் வந்து ஒரு கஞ்சாவா இருக்கட்டும், இல்ல குடியா இருக்கட்டும், அந்த சிறு வயதுல இருந்து ஊந்துரும்.